அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் கல்லுப்பை இந்த மூன்று இடத்தில் வையுங்க, பணம் மலை போல் குவியும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி எந்த இடத்திலெல்லாம் நாம் இந்த கல்லுப்பை வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல் உப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. இது ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் இதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசுங்க. விஷ்ணு பகவான் பால் கடலில் வந்து சயனம் செய்திருப்பார். அதற்கு அருகில் வந்து மகாலட்சுமி அம்மையார் உட்கார்ந்திருப்பாங்க. பாற்கடலில் உப்பு தான் அதிகமாக இருக்கும். அதனால் மகாலட்சுமி தேவிக்கு இந்த உப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். கல்லுப்பை தான் நாம் இந்த பரிகாரத்திற்கும் சரி, நான் சொல்லக்கூடிய இடத்துலையும் சரி நீங்கள் வைக்கணுங்க. தூள் உப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு வந்து அயோடின் கலந்து அதில் ரசாயனம் கலந்து வரக்கூடிய காரணத்தினால ராவா அப்படியே கிடைக்கக்கூடிய அந்த கல்லுப்பை தான் நாம் இதற்கு பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் நம்மளுக்கு அதனுடைய பலன்கள் அனைத்துமே முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரணமான ஒரு பொருள் கிடையாதுங்க. இந்த கல்லுப்பு எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடியது, வீட்டில் நேர்மறை நேர்மறை ஆற்றல்களை பெருக்கக்கூடியது, பண வரவை அதிகரிக்கக்கூடியது, நம்முடைய இல்லங்களில் பணத்தட்டுப்பாட்டை குறைத்து பணத்தில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு பொருள் அப்படின்னே நாம் சொல்லலாம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த கல்லுப்பு தாங்க. பெரும்பாலும் நாம் சமையல் அறையில் நம்முடைய வலது பக்கம் நம்ம கல்லுப்பை வச்சுருப்போம். இதை சமையல் அறையில் எந்த பக்கம் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பதிவு நம்ம தனியாக நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பை நாம் இந்த மூன்று இடத்தில் வைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை எந்த இடத்துல முதல்ல வைக்கணும் அப்படின்னா நம்முடைய வீட்டின் நிலைவாசல். நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், நம்முடைய வீட்டின் நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த வீட்டின் நிலைவாசலில் நான் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் கல்லுப்பை வைங்க. ஒரு மண் அகல் விளக்கு பெருசாக கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வாங்கிக்கோங்க. அதில் கல்லுப்பை நிரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் எலுமிச்சம்பழம் வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் ஃப்ளாட்டாக விட்டுறலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நீங்கள் ரெண்டு பக்கமுமே மண் அகல் விளக்கில் கல் உப்பை வச்சு அதற்கு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சுருங்க. இது அழகிற்காக கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் உள்ள நுழைய விடாது. அதனால தான் ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிலை வாசலில் வெளியில் வச்சுருப்பாங்க. இது தொன்று தொட்டு நம்முடைய முன்னோர்கள் முதல் பயன்படுத்தப்பட்ட வரக்கூடிய ஒரு ஒரு பரிகாரம்னே நாம் சொல்லலாம். நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் அண்ட விடாமல், எந்த ஒரு கெட்ட சக்திகளையும் உள்ள நுழைய விடாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல எண்ணத்தோடு வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறாமை கண் பொறாமை குணத்தோடு வருவாங்க. அந்த மாதிரி எண்ணங்களையும் இது வந்து விரட்டி அடிக்கும். அதனால் கட்டாயம் உங்கள் வீட்டின் நிலை வாசலில் ஒரு பெரிய மண் அகல் விளக்கு, ரொம்ப பெரிய விளக்குலாம் இல்லைங்க, ஒரு மீடியமான ஒரு விளக்கு வாங்கிக்கோங்க. அதில் கல் உப்பை நிரப்பி வச்சுருங்க. நான் இப்பொழுதும் சொல்கிறேன், கல் உப்பு மட்டும்தான், தூள் உப்பு பண்ணக்கூடாது. தூள் உப்பு, இந்து உப்பு இந்த மாதிரியான உப்புக்களை பயன்படுத்தக்கூடாது. ராவாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண அந்த கல் உப்பு தான். பத்து ரூபா பாக்கெட், பத்து ரூபாலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் கல் உப்பு இருக்கும். அதை ஒரு பாக்கெட் நீங்கள் முழுசாக வாங்கிட்டு வந்து இதை செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வந்து கல்லுப்பு தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வந்து நீங்கள் செஞ்சாலும் சரி, இதை வந்து வெள்ளிக்கிழமை வைங்க. வெள்ளிக்கிழமை வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாரத்திற்கு ஒரு முறை இதை நீங்கள் மாற்றினால் போதும். அந்த கல்லுப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் வந்து கொட்டி உங்கள் வீட்டு சிங்க்லேயே ஊற்றிருங்க. இல்லை நீர்நிலைகளில் அதை போட்டுடுங்க அந்த கல்லுப்பை. இந்த மாதிரி செய்யும் பொழுது எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும், எந்த ஒரு கண் திருஷ்டிகளையும், எந்த ஒரு பொறாமை குணத்தையும் உங்களிடம் அண்ட விடாமல் பாதுகாக்கக்கூடியது இந்த கல்லுப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டின் வரவேற்பு அறை, அதாவது ஹால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம வந்து கல்லுப்பை வைக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஸ்தூரி மஞ்சள் பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மஞ்சள் கிழங்காவே வச்சுருக்கிறேன் அப்படின்னாலும் சரி, எந்த முறையில் இருந்தாலும் அந்த கல் உப்பையும் அதற்கு மேல் அந்த கஸ்தூரி மஞ்சளையும் வச்சுட்டு அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், இல்லை அப்படின்னா மிளகு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வைங்க. மிளகு வந்து எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. அஷ்டலட்சுமிகளை குறிக்கக்கூடியது. எட்டு மிளகு வச்சுக்கோங்க. வச்சு அதை வந்து வடகிழக்கு மூலையில் யாருக்கும் தெரியாமல், அதாவது உங்கள் வீட்டில் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஹாலில் தான் கெஸ்ட்டையெல்லாம் உட்கார வைப்போம் இல்லைங்களா, அவங்க கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு உயரமான இடத்துலையோ அல்ல சோஃபாவுக்கு அடியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வடகிழக்கு மூலையில் இந்த கல் கல்லுப்பை வந்து வச்சுருங்க. ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பி அதில் கஸ்தூரி மஞ்சள் வச்சு அதற்கு மேலே வந்து மிளகு வச்சு வச்சுருங்க. இது என்ன பண்ணுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்களை நீக்கி வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டின் ஹாலில் இதை வைக்கணும். இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியலாம், அது தவறு கிடையாது. ஆனால் உங்களுடைய உறவினர்களுக்கோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இதை தெரியாமல் பார்த்துக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. இதையுமே நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மாற்றிவிட்டு அதே மாதிரி தான் அதை அப்படியே நீங்கள் உங்கள் வீட்டு சிங்கில் கரைச்சி ஊற்றிடுங்க. இல்லைன்னா நீர்நிலைகளில் போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரியே நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மாற்றி புதிதாக ரெடி பண்ணி நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்படி உங்கள் வீட்டினுடைய ஹாலில் வைக்கும் பொழுது அதை பண வசியத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடியது. உங்கள் வீட்டில் பணத்தடை பணத்தோஷத்தை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், வீண் விரய செலவுகளை குறைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் எங்கே வைக்கணும் அப்படின்னா பூஜை அறை. உங்கள் பூஜை அறையில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மண் பானை வாங்கிக்கோங்க. இப்போது இந்த குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி குட்டியாக நம்மளுக்கு மண் பானைகள்லாம் கிடைக்குது. அது மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடிய மண் பானை வாங்கிக்கோங்க. இதில் கண்ணாடி பவுல் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா மண் பானை கிடைக்கல, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாடுகளில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கண்ணாடி பவுலை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மண் பானையில் நாம் செய்ய சொல்வதற்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் அப்படிங்கிறது பூமாதேவியை குறிக்கக்கூடியது. அதில் செய்யும் பொழுது அதிகப்படியான வ வந்து உடனடியாக பலன் கிடைக்கும், அதிகப்படியான பண வசியத்தை ஏற்படுத்தும். அதனால தான் மண் பானையை நம்ம பயன்படுத்த சொல்கிறோம். அது கிடைக்காத பட்சத்தில் கண்ணாடி பவுல் பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து கல்லுப்பை நிரப்பிட்டு அந்த கல்லுப்புக்குள்ளே அஞ்சு ரூபாய் நாணயத்தை மறைச்சி வச்சுருங்க. அது யாருக்குமே வந்து தெரியக்கூடாது. அந்த கல்லுப்புக்குள்ளே நீங்கள் மறைச்சி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த உங்கள் பூஜை அறையிலேயே வச்சுருங்க. இதையுமே நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மாற்றினால் போதும். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தொழிற் தடைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பணத்தட்டுப்பாட்டை தட்டுப்பாட்டை நீக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்க. தொடர்ந்து இதை வந்து பதினெட்டு வாரங்கள் நீங்கள் செய்யணும். இப்போ ஒரு வாரம் நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிட்டிங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஒரு மஞ்சள் நிற துணியிலையோ முடிச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து பதினெட்டு வாரங்கள் செய்யுங்க. பதினெட்டு ஐந்து ரூபாய் நாணயங்கள் சேர்ந்த பிறகு அந்த நாணயங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகும்பொழுது அங்கே உண்டியல்ல போட்டு விட்டுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகளையும் தொழில் முன்னேற்றத்தையும் நீக்கி பண வசியத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும். கட்டாயம் இந்த மூன்று இடத்தில் இந்த கல்லுப்பை வையுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரித்து செல்வ செழிவ செல்வத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.